இன்னும் 26ல எங்க தளபதி வருவாருடா. சத்தியம் எல்லாருக்கும் பாடத்து கத்துவாரு. இல்ல அப்ப நான் உயிரோட இருக்கிறதா இல்லையோ, என் தளபதி வந்து பேசுவாரா. என் தளபதி சத்தியமா வருவாரு. இந்த கடவுள் இருக்கிறது ஒண்ணு வேண்டாம், என் தளபதி வருவாரா.
இப்போ ஒத்துப்பா கொஞ்சம்.
ஏய்,
ஏப்பா எதுக்கு அழுறாங்க அவங்க? எதுக்கு அழுறாங்க?
சொந்த இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க, இடிக்கிறாங்க, வராங்க.
ஆ?
அவங்க சொந்த இடத்துல கொடிக்கம்பம் வச்சிருக்காங்க.
கட்டினது சார். போலீஸ்ல இருந்து மணியகர்கள் இருந்து எல்லாம் சர்டிஃபிகேட் வாங்கின்னு வர சொன்னாங்க. எல்லாம் வாங்கி ரூல்ஸ் பிரகாரம் கட்டினது. அதை இடிக்கிறதுக்கு இப்படி அலையிறாங்க. எப்படி நாங்கள் உயிரோ நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேர் யாருன்னா சத்தா இவங்க தான் காரணம். எங்க உயிர் போச்சுன்னா இவங்க தான் சார் காரணம். நாங்கள் சத்தியமா யாருன்னா ஒருத்தர்
உள்ள கூட்டிட்டு போங்க, உள்ள கூட்டிட்டு போங்க.
இவங்க இது எடுக்கணும்னா சொந்த இடத்த கூட முனிசிபாலிட்டி இடம் கொண்டாந்து இது மேப் காட்டுவாங்களா?
உள்ள
காவா கட்டணும் என்ன தெரியாம கட்டணும்.
அப்படி பார்த்தா பொது பார்த்தா கொடிக்கம்பம் எங்க இருக்குங்க, அந்த செவுரு எங்கேயோ இருக்கு.
சொந்த இடம், சொந்த
அப்ப அது மட்டும்
இல்லடா, அவங்க கேட்குற ரூல்ஸ் அங்க கட்டணும், இடிச்சாங்க ஓகே.
முனிசிபாலிட்டி இடத்துல காவா கட்டிக்கிறான்.
சொந்த இடம் கட்டினதை கூட ஏமாத்தி நம்மளா கூப்பிட்டு வாண்டடா மிரட்டி எங்க கிட்ட மனு வாங்கி எழுதி எங்க இடம்னு சொல்லி இடிக்கிறாங்க பாரு. இன்னும் 26ல எங்க தளபதி வருவாருடா. சத்தியம் எல்லாருக்கும் பாடத்து கத்துவாரு. இல்ல அப்ப நான் உயிரோட இருக்கிறதா இல்லையோ, என் தளபதி வந்து பேசுவாரா. என் தளபதி சத்தியமா வருவாரு. இந்த கடவுள் இருக்கிறது ஒண்ணு வேண்டாம், என் தளபதி வருவாரா. என் தளபதி வராம போக மாட்டாரு. அவருக்கு பதில் சொல்லுவீங்கடா, எல்லாரும் பதில் சொல்லி.
அந்த காப்பி மட்டும் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு
இப்போ அவங்க வந்து அளந்தாங்கல்ல சார், அப்போ அவங்க அளக்கும் போது நாங்கள் யாருன்னா கூட இருந்திருக்கணும் இல்லைங்களா? நாங்கள் யாருமே இல்லாமல் அவங்களே அளந்துட்டு போயிட்டா எப்படிங்க சார்?
அதுதான் நம்மளும் கேட்டோம். நான் தான்
அதுக்கு தான் இந்த காப்பீஸ் வச்சு கோர்ட்டில் போடணும்.
அப்படிங்களா?
கோர்ட்லேருந்து கமிஷன் வருது.
அம்மா, நான் உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. பிரச்சனை உங்களுக்கு எனக்குன்னா நீங்கள் போயிட்டு அரசாங்கத்திட்ட முறையிடலாம். இவர் வந்து என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரு, இந்த இடத்த வந்து அவர் இடம்னு சொல்லிட்டு அர்ஜென்சியில் வந்து இடிக்க பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுவாங்க காவல்துறை அரசாங்கம் என்ன பண்ணுவோம், டைம் வாங்கி கொடுப்போம். அவங்க வந்து மனு கட்டி தனியார் வச்சு அளக்கட்டும், அது வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஏன்னா எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்களே எடுத்துடுறோம் ஆளை வச்சு.
அது வருது. நாமளா அவங்கள இது பண்ணி விட்டு அக்கா, நீங்கள் அதில் விடுங்க.
இப்போ எங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு தான் சரி நீங்க எடுங்கன்னு சொல்றோம் நாங்க.
இப்போ எத்தனை எடுங்க சார், இல்லைனா 1 வீக் டைம் கேட்டுங்க சார். உங்கள் சார்பாக கேட்டுங்க சார், அப்புறம் பண்ணிக்கலாம்.
நீங்களே சொல்லுங்க சார்.
நாங்க பிரச்சனை பண்ணல, ப்ரொடெஸ்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல.
சார் ஆரம்பத்துல இருந்து நாங்க ஃபர்ஸ்ட் கஷ்டம் உங்களுக்கு தெரியும் சார்.
நீங்க எடுத்துருங்க, நாங்க நின்று பாத்துக்கிறோம்.
உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே இல்லை. ஆரம்பத்துல இருந்து எங்க கூட இருந்து பாக்குறோம்.
அவர் எதுவும் சொல்லமா, அவரும் தப்பாக சொல்ல.
சரி இருமா இருமா பேசிட்டு வரேன் சார்.
அது ஒன்றுமே தெரியல.
ஐயா இதை பாரு, நல்லா தத்து பாரு.